அதாவது ஒரு மனிதனுடைய ஈமானிய பூரணத்துவத்துக்கும் அவனுடைய இஸ்லாம் சிறப்பு இடத்துக்கும் ஒரு ஆதாரம். அது ரத்த உறவோட நடக்கிறவங்கள சிறப்படுத்துக்காங்க. சில மக்கள் இருக்கிறாங்க, ஃபஜ்ரை தொழுட்டு போய்த்து சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க, அசரை தொழுட்டு போய்த்து சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. சாதாரண பழங்கள் எடுத்து போட்டு நம்ம அந்த வசதியே கண்டு பழகினவங்க என்னது இந்த இந்த லக்ஸரி என்ன இதுகளுக்கெல்லாம் போய் அப்படி அந்த மாதிரி தெரிஞ்சு பழகின பாட்டி இந்த ஏன் தான் பழம் எடுத்துட்டு வரானுங்க, ஏன் இதமெல்லாம் எடுத்துட்டு வரான், இதெல்லாம் இன்றைக்கு ஒரு சப்ஜெக்ட் இல்லை. ஒரு கிலோ அரிசி எடுத்துட்டு வந்தா எப்படி ஃபீல் பண்ணுவோம், ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வந்தீங்க ஃபீல் அந்த மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஆனா அவங்க ரத்த உறவுகளை சேர்ந்து பழகினா எதையாவது சின்னோடு கொண்டு வந்து தங்கச்சி கொடுக்கறது, தாத்தா கொடுக்கறது அப்படின்னு ஒரு வளமையோட அப்படியே வச்சிருப்பாங்க. அது வந்து பெரிய நன்மை. கொட்டினா தான் நன்மைன்னு அர்த்தம் அல்ல, உள்ளத்தை சேர்ந்து நடக்கிறது நன்மை. அந்த மாதிரி நடக்கக்கூடியது ஈமானுடைய ஒரு அழகுக்கான ஒரு ஆதாரம். அடுத்தது ரெண்டாவது அதனுடைய பிரயோஜனங்கள்ல உண்டு வாழ்க்கையில் வளம், அதை பரக்கத்தும் ரிசுக்குல பரக்கத்தும் என்ன செய்யும் அதனால கிடைக்கும். அதே போல அதாவது இறைவனுடைய திருப்தியும் கிடைக்கும், அதுக்கடுத்த மக்களுடைய திருப்தியும் கிடைக்கும். ரத்த உறவு சேர்ந்து நடக்கிறவனுக்கு அந்த திருப்தி என்ன செய்யும் கிடைக்கும். அது போல நம்ம பார்க்கிறோம் குடும்ப உறவுகளை நம்ம சேர்ந்து நடப்பதன் காரணமாக அல்லாஹ்வுடைய இந்த பூமியுடைய நிர்வாகம் என்ற பகுதியுடைய சுண்ணால நாம முரண்படாம இருந்தவர்கள். அந்த சுண்ணால முரண்படாம ஏன் நம்ம அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் என்ற அந்த ஃபெமிலியை இணைக்கிற சந்தர்ப்பத்துல அது ஒரு பலமான ஒரு அம்சமாக தான் என்ன செய்யுது மாறுறதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அது போல அதாவது நம்ம பார்க்கக்கூடிய அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய உதவி அதுல நிறைய கிடைக்கிறது நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய உதவி அதுல நிறைய கிடைக்கிறத பார்க்கிறோம். அதே போல வந்து என்னன்னு சொன்னால் ஆஹ் அதாவது அலாக்கத்து, அந்த நெருங்கிய உறவு அப்படி ஏற்படுத்த நம்ம அடுத்த கட்டம் யாரு, அடுத்த கட்டம் யாரு, அடுத்த கட்டம் யாரு, ரத்த உறவு தேடுறதுனால தூரமான சொந்தங்களும் எங்களுக்கு என்ன செய்யுது இணையக்கூடிய ஒரு அம்சத்தை அது என்ன செய்கிறது, அது ஏற்படுத்துகிறது அப்படின்றத நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். எனவே இரத்த உறவுகள் என்ற பகுதியில இஸ்லாமிய அறிஞர்கள் வலியுறுத்தின இந்த பகுதியும், அதுபோல இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து அதனுடைய பயன்கள் என்று சொன்ன இந்த பகுதியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம்.